ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டு வேலைகளை சுலபமாக செய்யக்கூடிய சில கிச்சன் டிப்ஸுங்களை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம உருளைக்கிழங்குலாம் வேக வச்சு எடுத்து வைப்போம். ஒரு அவசரத்துக்கு வந்து தோல் உரித்து யூஸ் பண்ணலான்னு பார்த்தா அது ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நம்ம கையே வைக்காமல்ட்டு இதை ஈஸியாக தோல் உரிக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்பூனும் இடுக்கியும் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஈஸியாக தோல் உரித்து எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம கையே வைக்கல, சூடாக இருக்கக்கூடிய இந்த உருளைக்கிழங்கை ரொம்ப அழகாக தோல் உரித்து எடுத்துடலாம். ஒரு அவசரத்துக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக நம்ம அந்த உருளைக்கிழங்கு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தோல் மட்டும்தான் உறிஞ்சி வந்திருக்கு, உருளைக்கிழங்கு கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் பூரி மாவு, சப்பாத்தி மாவு இதெல்லாம் மீதமாயிடுச்சுன்னா அதை நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதை ஒரு டிஃபன் பாக்ஸ்லேயோ இல்லை டப்பாவிலையோ போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது வந்து சில நேரங்களில் அதில் வந்து நீர்த்துளிகள் மாதிரி தண்ணி விட்டு போயிருக்கும். அதாவது வந்து அந்த டிஃபன் பாக்ஸ்குள்ளே வந்து ஒரு மாதிரி வேர்வை மாதிரி தண்ணி துளிகள் வந்து இருக்கும். அது வந்து சில நேரங்களில் வந்து கெட்டு போன ஸ்மெல் வரும் மாவில். அந்த மாதிரி ஆகாமல் தடுக்கிறதுக்கும் அதே சமயம் வந்து நம்ம எப்போ பார்த்தாலும் இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸோ டப்பாவோ தேடிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம மாவுலாம் வாங்குவோம் பாருங்கள், அந்த பாக்கெட்டில் நம்ம இந்த மாதிரி எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இதனால் அந்த மாதிரி தண்ணி விட்டு போகாது. ஏன்னா இதில் மாவு ஒட்டிகிட்டு இருக்கும். ஸோ இது வந்து நல்லா ட்ரை ஆகிடும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி சொரக்காயெல்லாம் வாங்குவோம். ஒரு பெரிய சொரக்காவாக வாங்குவோம். அதை சமைச்சிட்டு மீதம் இருக்கிறத வந்து நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் வைப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது இந்த மேல் பகுதி வந்து காஞ்சு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அலுமினிய கவர் மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம கடைங்களில் சிப்ஸோ முறுக்கோ வாங்கும்போது இந்த மாதிரி கவரில் வரும். அந்த கவர் வந்து நம்ம எடுத்து இந்த மாதிரி மேல் பகுதியை மட்டும் கவர் பண்ணுற மாதிரி க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ஃபுல்லாகவே நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா ஃபுல்லாக அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணோம்னா காய் வந்து அழுகி போயிடும். ஸோ இந்த மாதிரி அந்த மேல் பகுதியை மட்டும் நம்ம வந்து கவர் பண்ணி எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி எடுத்து வைக்கும்போது வந்து மேல் பகுதி வந்து காஞ்சி போகாது. எவ்வளோ நாள் ஆனாலும் இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் வந்து கத்தி, அருவாமனை இதெல்லாம் வந்து அந்த ஷார்ப்பு மழுங்கி போயிடுச்சுன்னா அதை சாணம் பிடிக்கிறதுக்காக நம்ம கடைக்கு போக வேண்டியதாக இருக்கும். இனிமேல் அந்த மாதிரி போகணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி அருவாமனையை ஷார்ப்பாக்கிறதுக்கு கத்தியோட அந்த வெட்டுற பகுதி இருக்குது பாருங்கள், அதை விட்டுட்டு அடுத்த பகுதியை வந்து இந்த மாதிரி வந்து அருவாமனையில் அந்த ஓரத்தில் வந்து நல்லா தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி உரசி எடுக்கும்போது அருவாமனை நல்லா ஷார்ப்பாகிடும். இதை ஷார்ப்பாக்கிறதுக்கு நம்ம கடைக்கு போகணுன்ற அவசியம் இல்லை. அதே சமயம் இந்த மாதிரி கத்தியை கூட இந்த மாதிரி ஒரு அலுமினிய கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம சாப்பாடெல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி அலுமினிய கவரில் தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த கவரை வேஸ்ட்டு பண்ணிடாமல் இந்த மாதிரி எடுத்து நம்ம கத்தியோட அந்த ஓரத்தோட பகுதியில் நம்ம தேய்ச்சி கொடுத்தோம்னா அந்த கத்தியும் நல்லா ஷார்ப்பாகிடும்.
கத்தியை வந்து தேய்ச்சி கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக தேய்ச்சி கொடுங்க, கையையே அறுத்துக்க போகிறீங்க. கொஞ்சம் பெரிய கவராகவே எடுத்து நல்லாவே ஓரங்களை தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா போதும், நல்லா கத்தியும் ஷார்ப்பாகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த சிசரை கூட இந்த அலுமினிய கவரை வச்சு நம்ம வந்து நல்லா ஷார்ப்பாக்கிடலாம். இந்த ஃபுல் அலுமினிய கவரையும் இந்த மாதிரி சிசர் வச்சு நல்லா கட் பண்ணி எடுத்துருங்க. சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணும்போது இந்த சிசரும் நல்லாவே ஷார்ப்பாகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக நம்ம கடைக்கு போய் ஷார்ப் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. வீட்லேயே நம்ம இந்த மாதிரி அலுமினிய கவர் வச்சு ஷார்ப் ஆக்கிக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நான் ஒரு முட்டை மிட்டாய் டப்பா தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இந்த டப்பா இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு எந்த டப்பா வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலும் எடுத்திருக்கேன். ஒரு காலியான ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டப்பா வந்து இது மேலே வச்சு வைக்கிற மாதிரி நம்ம இந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இந்த ஸ்ப்ரே பாட்டில் சைஸுக்கு நம்ம ஒரு ஹோல் போட்டு எடுத்துக்கலாம். கத்தியை நல்லா சூடு பண்ணி ஹோல் போட்டிங்கன்னா ஈஸியாக ஹோல் போட வந்துடும். இந்த மாதிரி நம்ம ஒரு ஹோல் போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து நம்ம வீட்டில் பாத்திரம் தேய்க்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம்ல விம் ஜெல்லு, அப்படி இல்லைன்னா வேறு எந்த லிக்விடோ நீங்கள் பாத்திரம் தேய்க்கிறதுக்காக எதை யூஸ் பண்ணுறீங்களோ அதை இதில் வந்து நல்லா ஊற்றி விட்டுடலாம். சில பேர் வந்து இந்த மாதிரி பேக்கெட்டில் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. அவங்க இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலை ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஹோல்ஸ் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த டப்பாவில் வந்து இந்த ஸ்ப்ரே பாட்டிலை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் இந்த டப்பாக்குள்ளே வச்சு நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ஒரு ஆர்கனைசர் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ஆன்லைனில் நமக்கு கடைங்களெல்லாம் விற்கும். இப்போ நம்ம இதை வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஸ்க்ரப் பேடை வந்து இதில் வச்சு அழகாக வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு ஜெல் வந்துடும். இது ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம தண்ணியில் வச்சு பாத்திரம் தேய்ச்சோன்னா எல்லா பாத்திரத்தையும் நம்ம ஒரே இதில் தேய்ச்சி முடிச்சிடலாம். அதே சமயம் வந்து இந்த ஸ்க்ரப் பேடை அந்த டப்பா மேலேயே வச்சு நம்ம காயவும் வச்சுக்கலாம். இதுக்கு சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டாலும் பரவாயில்ல, இல்லை அந்த இடத்துல ஒரு பெரிய ஹோலாக போட்டிருக்கோம் பாருங்கள், அதில் கூட நமக்கு தண்ணி ட்ரைன் ஆகிடும். இது ஒரு சூப்பரான ஆர்கனைசராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக நம்ம கடையில் ஆன்லைனில் எதுவுமே வாங்கணுன்ற அவசியம் இல்லை. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.